இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 91:15 நாம் வாசிக்கின்ற போது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 91 நாம் பார்க்கின்ற பொழுது இது ஒரு மோசேயின் சங்கீதம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் நெருக்கப்படுகின்ற பொழுது அல்லது ஆபத்தில் சிக்கிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை தப்புவிக்கிறார். அவர் நம்மை கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் அமலேக்கியர்கள் சிக்கலாக்கை பிடித்து அதை கொள்ளையடித்த பின்பு சிக்லாக்கை அக்னியினால் சுட்டரித்தார்கள். ஸ்திரீகள், சிறியவர்கள், பெரியவர்கள் யாவரையும் சிறைபிடித்து சென்று விட்டார்கள். எனவே தாவீதோடு கூட இருந்த யுத்த மனிதர்கள் தாவீதின் மீது கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டு கர்த்தரை நோக்கினான். கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, நான் அதை பிடித்துக் கொள்வேனா என்று கேட்ட மாத்திரத்திலே ஆண்டவர் சொன்னார், நீ அதை பின்தொடர்ந்து எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொன்னார். அப்படியே ஆபத்திலே அல்லது தன்னுடைய சொந்த வீரர்களாலே கல்லறிய வேண்டும் என்ற சூழ்நிலையிலே காணப்பட்ட பொழுது கர்த்தரை நோக்கி பார்த்த நிமித்தமாய் அவன் அந்த தண்டை பின்தொடர்ந்து, அமலேக்கியர்களை பின்தொடர்ந்து அவர்களோடு கூடி யுத்தம் பண்ணி ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான் என்று வசனம் மிக நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆபத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நமக்கு பதில் கொடுக்கிறார், அவர் நமக்கு உதவி செய்கிறார். நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லி முடிக்கட்டும். ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலே ஒரு குறிப்பிட்ட நபர் தன்னுடைய பணி நிமித்தமாய் கிணற்றருகே வேலை செய்து கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு மண் சரிவு ஏற்பட்டபடினாலே அவர் கிணற்றுக்குள்ளே விழுந்து விட்டார். கிணற்றுக்குள்ளே புதிதாக சுவர் கட்டப்பட்ட அந்த இடத்திற்கும் கிணற்றின் மண் சுவருக்கும் இடையே விழுந்து சருகி கொண்டார். அவர் ஒரு நாளும் ஆலயத்திற்கு வராதவர், ஆலயத்திற்கு அருகாமையிலே குடியிருக்கிறார். ஆனால் அந்த ஆபத்தான வேளையிலே ஆண்டவரே இயேசுவே என்று சொன்ன பொழுது யாரோ ஒருவர் அவரை மெதுவாக பிடித்து கொண்டு விட்ட ஒரு தோற்றத்தை அவர் கண்டேன் என்று சொன்னார். அன்று முதல் இன்று வரைக்கும் அவர் தேவனுடைய ஆலயத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், ஆபத்திலே யார் கூப்பிட்டாலும் யார் கூப்பிட்டாலும் ஆண்டவர் அவர்களை கனப்படுத்த, அவர்களை விடுவிக்க, ஆபத்திலே அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவேதான் தாவீது மிகவும் நெருக்கப்பட்ட போது கர்த்தரை நோக்கினான், எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். உன்னுடைய நெருக்கம் வித்தியாசமாய் காணப்படலாம். சத்துருவால் வருகின்ற நெருக்கம், அது மாத்திரமல்ல, நம்முடைய சரீரத்திலே காணப்படுகிற பலவீனம் நிமித்தமான நெருக்கம், இன்னும் பொருளாதார பிரச்சனையினால் உண்டான நெருக்கம், இவை எல்லாவற்றிலும் நீ காணப்படலாம். ஆனால் நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவரே நம்மை கனப்படுத்துகிறவர், அவரே நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவரே நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ணுகிறவர். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களை நடத்தும்படியாய், ஆண்டவர் உங்களை விடுவிக்கும்படியாய், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்திலே அவர் ஒருவரே உங்களுக்கு உதவி செய்கிறார். நீங்கள் நன்மையை கண்டடைவீர்கள், கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.